ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குரு தட்சிணாமூர்த்தி பகவான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயத்த குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகவே கேதவே நம. ஓம் முருகா சரவண பவ குகாய நம. உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. நம்ம இந்த மாசம் இந்த பதிவுல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ஜனவரி மாதம் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கணும். இந்த ஜனவரி மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்க மாறி இருக்குது, அதனால என்ன பலன்கள் மாறி இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் உண்டான ஜனவரி மாதத்திற்கான சுப நாட்கள் எது, அசுப நாட்கள் எது, யோக நாட்கள் எது தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்குறோம். நம்ம இது வரைக்கும் கொடுத்துருக்கிற ராசி பலன்கள் எல்லாம் ஒவ்வொரு ராசியினுடைய ராசியினுடைய அதிதேவதை கொடுத்துருக்குறோம். நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை, எந்த நட்சத்திரத்துல போய் நீங்க வழிபட்டா உங்களுக்கு சிறப்பு, தெய்வ அனுகூலம், முழுசா தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்கோம். அந்த விதத்துல இந்த மாசம் மரம் மரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். எல்லா கோயிலையும் ஸ்தல விருட்சம் ஒண்ணு வச்சிருப்பாங்க. ஏன் அந்த ஸ்தல விருட்சம்னா, அந்த ஸ்தல விருட்சத்துல ஒண்ணு அந்த அடியில தவம் இருந்து பாவ விமோசனம், சாப விமோசனம், பாவ விமோசனம் அடைஞ்சிருப்பாங்க. கடவுளே நிறைய விதத்துல இருப்பாங்க. இன்னும் அந்த ஸ்தல விருட்சத்துலதான் அங்க இருக்கக்கூடிய சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் வாசம் செய்வாங்க. அப்போ நாம அந்த ஸ்தல விருட்சத்தை போய் வணங்குறப்ப இறைவனோட அருளோட அவங்களுடைய அருளும் பெரியவர்களுடைய மகான்களுடைய அருளும் கிடைக்கிறப்ப நாம இன்னும் சுபிட்சமாகி நம்முடைய வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் அடையும். பாவ செயல்கள் நம்மளுடைய கர்மா குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அங்க நிறைய இருக்கு. அப்ப அந்த விதத்துல உங்க நட்சத்திரத்திற்கு உண்டான மரம் எது, முடிஞ்சா வீட்டுல வச்சு வளர்த்தலாம், அல்லது அந்த மரம் சம்பந்தப்பட்ட பொருட்களை உபயோகப்படுத்தலாம். மரத்தினுடைய படத்தை கூட நீங்க வீட்டுல வைக்கலாம், அல்லது மரம் இருக்கக்கூடிய இடத்த நீங்க போய் வழிபடலாம். அது உங்க விருப்பம். சரி, இப்போ விருச்சிக ராசி நேயர்களே, உங்க ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய். உங்க ராசிநாதனே ஆறாம் இடத்திற்கு, ஆறுங்கிறது ரணருண லோக சத்ருஸ்தானம். அப்ப சத்ருஸ்தானத்திற்கு அதிபதியாகி இது வரைக்கும் ஏழாம் இடத்துல கலசரஸ்தானத்துல இருந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த இருபது ஜனவரி மாதம் நாலாம் தேதி வக்கரகதியில உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு வர்றார். அப்ப ராசிநாதன் அவரே ஆறாம் இடத்திற்கும் அதிபதியாகி எட்டாம் இடத்திற்கு வர்றப்போ வண்டி வாகனத்துல போறப்ப ஜாக்கிரதையா போகணும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, வாகனங்கள் வாங்குறது, அதுல போறது, இதெல்லாம் வந்து நீங்க ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கணும். உங்களுடைய வாக்கை கட்டுப்படுத்தி விழிப்புணர்வு கொஞ்சம் அதிகமா வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் இருந்து நீங்க தப்பிச்சிடலாம். இந்த ஒரு விஷயத்தை தவிர மற்ற எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் ஒரு மிகச்சிறந்த மாசம். ஏன்னா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் அதிபதியான தனம் வாக்கு குடும்பஸ்தானம் பூர்வகுடி உத்தரஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார். இப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம், கூட்டு தொழில், நண்பர்கள், வியாபாரம். அவர் வக்கரகதியில இருந்தாலும் கொடுக்கக்கூடிய பலன்கள்ல அங்க குறைவு இருக்காது. அப்ப வியாபாரத்தினால மனைவி மூலமா, கணவன் மூலமா, நண்பர்கள் மூலமா ஒரு நல்ல ஒரு தனவரவை நீங்க மிகச்சிறந்த ஒரு நல்ல தனவரவை எதிர்பார்க்கலாம். பூர்வீக பூர்வீக சொத்துக்கள் இருக்கிற பிரச்சனைகள்ல குறையிறத நீங்க பார்க்கலாம். குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு காலம். ஏன்னு கேட்டா ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது வந்து அவ்வளவு சரியில்லை அப்படின்னாலும், கல்வியில தடை, குழந்தைகளுக்கு புத்திரஸ்தானத்துல தடை அப்படின்னாலும், நான்காம் இடத்திற்கும் மூன்றாம் இடத்திற்கும் நான்காம் நான்காம் இடத்திற்குமான சிறுதூர பயணம், தைரிய வீரிய சகோதரஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கும், சுகஸ்தானம், தாய் தாய்ஸ்தானம், வண்டி வாகன யோகம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்திற்கும் அதிபதியான சனி பகவான் நான்காம் இடத்திலேயே கும்பத்திலேயே மூலத்தில் ஆட்சி பெற்று மூல திரிகோணம் அடைந்து மிக வலுவா இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டி வாகன யோகா அமைப்புகள் இந்த மாதம் நல்லா இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு பகவானும் சனி பகவானுடைய சுகஸ்தானாதிபதியினுடைய சாரம் வாங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு குழந்தைகளுக்கு முயற்சி பண்றவங்களுக்கு வண்டி வாங்க வண்டி வாங்கலாம், வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம் முயற்சி பண்றவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு நல்ல காலம். ஆனா உங்க ராசிநாதன் எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால நீங்க எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கணும். அடுத்து உங்க ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் எட்டுங்கிறது தெரியும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, திடீர் அதிர்ஷ்டம், இன்சூரன்ஸ் பணம் வராத பணம் திடீர் இது வரைக்கும் வராம தடைப்பட்டது திடீர்னு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான இடம் தான் எட்டாம் இடம். அப்ப எட்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திற்கும் அதிபதியான புதன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு வர்றாரு. இந்த மாசம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் வர்றாரு, இருக்கிறார். அங்கதான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதுவும் தனஸ்தானத்திலேயே இருக்கிறார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல இருக்கிறனால மிக மிக ஒரு செல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு மாதம் இந்த மாதம். அதே மாதிரி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்திற்கும் பனிரெண்டாம் இடத்திற்குமான பனிரெண்டுங்கிறது அயன சயன போக விரயஸ்தானம், பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவானும் ராசிக்கு நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப மனைவியினால யோகம், வியாபாரத்தால் யோகம், கலைத்தொழில், கலைத்துறையில் இருக்கிறவங்க, லக்ஸூரியஸ் தொழில் செய்கிறவங்க, ஆடை ஆபரணம் தொழில் செய்கிறவங்க, பெண்களுக்கான பொருட்களை வியாபாரம் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். ஒரு விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துட்டீங்கன்னா போதும். உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டீங்கன்னா, அந்த ஒரு விழிப்புணர்வு மட்டும் இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு மிகச்சிறந்த யோகமான ஒரு மாதம். சரி, இப்ப விருச்சிக ராசிக்கான சந்திராஷ்டம தினங்கள் பதினொன்னு ஒண்ணு இருபத்தி ஐந்து இரவு பனிரெண்டு முதல் முதல் பதினாலு ஒண்ணு இருபத்தி ஐந்து காலை நாலு இருபது வரைக்கும் சந்திராஷ்டமம். இப்ப விசாக நாலாம் பாதத்துல பிறந்தவங்க அவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் ஜனவரி பதிமூணு, பதினேழு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, முப்பது. யோக நாட்கள் ஜனவரி எட்டு, பத்து. இதுல சில நாட்கள் விட்டுப்பட்டிருக்கும், அவர் மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். இப்ப விசாகத்துல பிறந்தவங்க வழிபட வேண்டிய மரம் விழா மரம். அடுத்தது அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்னு, பனிரெண்டு, பதினாறு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பத்தி ஒன்று. அசுப நாட்கள் ஜனவரி மூன்று, பதினாலு, பதினெட்டு, இருபத்தேழு, இருபத்தொன்பது, முப்பது. யோக நாட்கள் ஜனவரி ஒன்பது, பதினொன்று. அனுஷ நட்சத்திரம் பிறந்தவங்க வளர்த்த வேண்டிய வழிபட வேண்டிய மரம் மகிழ மரம். இது இப்ப எல்லா பக்கமும் வச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். மகிழ மரம் தான் திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல மகிழ மரம் தான் ஸ்தல விருட்சம். அடுத்து கேட்டை. கேட்டையில பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் ஜனவரி ஒன்று, மூன்று, ஐந்து, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினாலு, பதினேழு, இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, முப்பது. அசுப நாட்கள் ஜனவரி பதினைந்து, பத்தொன்பது, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பத்தி ஒன்று. யோக நாட்கள் ஜனவரி பத்து, பன்னிரெண்டு. இப்ப கேட்டையில பிறந்தவங்களுக்கான மரம் பிராய் மரம். பிராய் மரம் அப்படிங்கிறது ஒரு சில தலங்கள்ல பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. ஒரு அந்த மரங்கள் ஏதோ ஒரு சில இடத்துலதான் இப்ப நமக்கு கிடைக்குது. அதனால ஒரு நீங்க பாத்தீங்கன்னா சில ஆசிரமங்கள்ல எல்லா மரங்களையும் வச்சு வளர்த்திட்டு, சிவலிங்கத்தை வச்சு வளர்த்தி அதுக்கு வந்து முறையா பராமரிச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு வராங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு இடம் பழனிக்கு பக்கத்துல மானூருங்கிற இடத்துல இருக்கு. ஒரு சும்மா பக்கத்துல ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள இருக்கு. முடிஞ்சா நீங்க அங்க போய் கூட வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். நன்றி.